Vijay T V Bigg Boss புகழ் ராஜுவின் சாமர்த்தியமும் சாதனைகளும். ஜூலை இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அன்று ராஜு என்ற ராஜு ஜெயமோகன் கேரள மாநிலம் கொச்சியில் பூர்வீகமாக கொண்டவர். இவர் திருவனந்தபுரத்தில் பிறந்து பத்தாம் வகுப்பு வரை அங்குள்ள பள்ளியில் படித்த பிறகு சென்னைக்கு குடிபெயர்ந்து பள்ளிக் கல்வியை முடித்து சென்னை லயோலா காலேஜில் காட்சி தொடர்பு துறையில் பட்டம் பெற்றவர். தனது படிப்பை முடித்தவுடன் சில திரைப்படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றினார். அதன் பிறகு விஜய் டிவியில் ஒளிபரப்பான கனா காணும் காலங்கள் தொடரின் இரண்டாம் பாகத்தில் துணை நடிகராக அறிமுகமானவர். பின்னர் ஆண்டாள் அழகர் தொடரில் நடித்ததன் மூலம் மக்களின் மத்தியில் பிரபலமானார். இவர் விஜய் டிவியில் பல தொடர்களில் நடித்ததோடு சில நிகழ்ச்சிகளுக்கு கதை மற்றும் திரைக்கதையும் எழுதியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் ராஜு பிக் பாஸ் சீசன் ஐந்தில் போட்டியாளராக கலந்து கொண்டு அந்நிகழ்ச்சியில் நேர்மையான அணுகுமுறை மற்றும் நகைச்சுவை உணர்வு ஆகியவை இவருக்கு பெரிய அளவில் ரசிகர்களை பெற்று தந்தது. நிகழ்ச்சியின் இறுதி வரை சிறப்பாக விளையாடி பிக் பாஸ் சீசன் ஐந்தின் வெற்றியாளராக தேர்வு செய்யப்பட்டார். மேலும் இவருக்கு பிக் பாஸ் வீட்டு தர்மவான் என்ற பட்டமும் கிடைத்தது. ராஜு உணர்ச்சி வசப்படக்கூடியவராகவும் இவருடைய மனநிலை ஒரு நிலையில் தெளிவாகவும் மற்றொரு நிலையில் புயல் நிறைந்த கடலாகவும் மற்றவர்கள் இவரை புரிந்து கொள்வதற்கு சவாலாகவே இருப்பார். ஆனால் ராஜு மென்மையான பனித்துளி போன்ற மென்மையான இதயம் கொண்டவராகவும் மற்றவர்களை எளிதில் புரிந்து கொள்ளும் ஆற்றல் கொண்டவராக பாதிக்கப்பட்டவர்களின் வலியை உணர்ந்து ஆதரவு கரம் நீட்டுவதில் ராஜுவுக்கு இணை வேறு ஒருவர் இல்லை. ராஜுவின் கற்பனை சக்திக்கு எல்லை என்பதே கிடையாது. கனவுகளின் உலகில் சஞ்சரித்து புதிய கலை படைப்புகளையும் வியக்க வைக்கும் யோசனைகளையும் உருவாக்கும் பேராற்றல் கொண்டவராகவே இருக்கிறார். இவருடைய மனமானது வண்ணங்கள் நிறைந்த ஓவியங்கள் போல புதுமையான சிந்தனைகளால் நிரம்பியிருக்கும். ராஜுவின் வாழ்க்கை பயணமானது ஒரு கயிற்றில் நடப்பது போன்று உணர்ச்சிகளையும் நடைமுறை வாழ்க்கையையும் சமநிலைப்படுத்துவதில் போராடுவதோடு உள்மன அமைதியை தேடுபவராகவும் அதை அடைய துடிப்பவராகவுமே இருக்கிறார். ராஜுவின் நடிப்பானது ஒரு நீரோடை போல பன்முகத்தன்மை கொண்டதாகவும் ஒவ்வொரு கதாபாத்திரத்திலும் ஒரு புதிய ராஜு வெளிப்பட்டு கொண்டே இருப்பார். இவர் கண்ணீரின் ஆழத்தையும் யதார்த்தமான சிரிப்பினையும் ஒரே நேரத்தில் வெளிப்படுத்தும் கலைத்திறன் கொண்டவராகவும் நகைச்சுவை, சோகம், கோபம் என எந்த உணர்வாக இருந்தாலும் அதில் உண்மைத்தன்மையை கொண்டு வந்து பார்வையாளர்களை தன் கதாபாத்திரத்தின் உணர்வுகளோடு ஒன்றிணைய செய்யும் ஆற்றல் கொண்டவராகவும் இருக்கிறார். சுருக்கமாக சொன்னோம்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை சொல்லலாங்க. இப்போ இவருடைய நடை, உடை, பாவனை அத்தனையும் பார்த்தீங்கன்னா அந்த சிரிப்பு, அந்த அழுகை, அழுதுகிட்டே சிரிக்கிறது, சிரிச்சுக்கிட்டே அழுகுது, அந்த முக பாவனை அழகாக செய்வார் ராஜு.
சுருக்கமாக சொன்னோம்னா இவரை ஒரு ஜூனியர் சிவாஜி கணேசன் சொல்லலாம். ராஜுவின் பேனா ஒரு சித்திரக்காரனின் தூரிகையைப் போல அவர் எழுதும் ஒவ்வொரு கதையும் ஒரு அழகான ஓவியமாகும். அவர் தனது கற்பனையால் கதைகளுக்கு உயிர் கொடுப்பதோடு கதாபாத்திரங்களின் உணர்ச்சிகள், பின்னணியில் நடக்கும் நிகழ்வுகள் என அனைத்தையும் ஒரு கவிதை போல எழுதுகிறார். அவரது வார்த்தைகள் ஒரு ரசிகனை புதிய உலகத்திற்கு அழைத்துச் செல்லும் மந்திரமாகவே இருக்கின்றன. ராஜுவின் கலை அவரது தனிப்பட்ட குணங்களின் கலவையாகும். அவரது நடிப்பு அவரது மென்மையான குணத்தையும் தெளிவான சிந்தனையையும் வெளிப்படுத்துகிறது. அவர் செய்யும் ஒவ்வொரு வேலையிலும் ஒரு நேர்மையும் துல்லியமும் இருக்கின்றது. இதுவே ராஜுவின் மற்ற கலைஞர்களிடமிருந்து தனித்து காட்டுகிறது. பிக் பாஸ் சீசன் ஐந்தில் விஜய் டிவியின் கண்ணோட்டம் இதன் அடிப்படையில் தான் அவரை வெற்றியாளராக தேர்வு செய்திருக்க வேண்டும். ராஜுவின் கலைப்பயணம் ஒரு தொடர் சாகசமாகும். அவர் ஒரு கலைஞராக வளர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய உச்சத்தை தொடுகிறார். அவருடைய கலை ஒரு பூந்தோட்டம் போல ஒவ்வொரு மலரும் ஒரு புதிய அழகை வெளிப்படுத்துகிறது. ராஜுவின் நகைச்சுவை சத்தமான சிரிப்பால் வெடிக்கும் ஒரு நகைச்சுவை அல்ல, அது ஒரு புயல் கடந்த அமைதியை போன்றது. அவர் பேசுவதை கேட்டு ஒரு நொடி தன் ரசிகர்களை சிரிக்க வைத்து சிந்திக்க வைத்து பிறகு மெதுவாக உள்ளுக்குள் ஒரு சிரிப்பை ஏற்படுத்துவார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு சின்ன கலைவாணர் விவேக் தாங்க ஞாபகம் வருது. அவர் சிரிக்கவும் வைப்பார், சிந்திக்கவும் வைப்பார். ஏறக்குறைய ராஜுவின் காமெடியும் அதுக்கு இணையாக தாங்க இருக்கும். ராஜுவின் வார்த்தைகள் கத்தியின் கூர்மை போல சில சமயங்களில் ஒருவர் நிலையை ஒரே வார்த்தையால் துல்லியமாக விவரிப்பார். இந்த வார்த்தைகள் நகைச்சுவையாக இருந்தாலும் ஆழமான உண்மையை கொண்டிருக்கும். ராஜுவின் நகைச்சுவை ஒரு மேடை பேச்சாளரின் நகைச்சுவையாக இல்லாமல் ஒரு நண்பரின் நகைச்சுவையாக ரசிகர்களை சிரிக்க வைப்பது மட்டுமில்லாமல் அவர்களோடு உணர்வுபூர்வமான தொடர்பையும் உருவாக்குகிறார். இப்போ தெரியுதாங்க பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல ஏன் ரசிகர்கள் இவரை வந்து வெற்றியாளராக தேர்வு செஞ்சாங்கன்னு. அது மட்டும் இல்லைங்க, இவருடைய வெற்றி பயணத்துக்கு முக்கிய காரணமே இவருடைய சகிப்புத்தன்மைங்க, விட்டு கொடுக்கும் மனம், ஈகோ இல்லாமல் பழகிறது. அது மட்டும் இல்லைங்க, தன்னுடைய வார்த்தைகளால் எவரும் காயப்பட்டு விடக்கூடாது என்பதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பாருங்க. இந்த குணங்களே அவரை மற்ற கலைஞர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. நன்றி, வணக்கம்.